அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற பதிவு பெண்களுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எவ்வளவு கொடிய ஸ்வர்ண தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு வழிபாட்டை செய்வதன் மூலம் அந்த தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து தங்கம் அப்படிங்கிறது உங்களிடம் வந்து சேருங்க. சில பேருக்கு இந்த ஸ்வர்ண தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். என்ன பண்ணாலும் அவங்க கிட்ட தங்கமே சேரவே சேராது. அப்படிப்பட்டவர்கள் தங்கம் முன்னாடி வாங்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்கணும்னு அவங்க ரெடி பண்ணாலோ அல்லது புறப்பட்டு போனாலோ அதற்கு ஏதாவது தடங்கள் வரும். அப்படியும் மீறி அந்த தங்கத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் அந்த தங்க நகை அப்படிங்கிறது அவங்க கிட்ட நிலைத்து இருக்காது. ஒன்று அடமானத்தில் வச்சுருப்பாங்க, அல்லது அதை விற்கவும் செஞ்சுருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் ரொம்ப மோசமான ரொம்ப வீக்கான நிலைமையில இருக்கும். இதே ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது, அவங்க ரொம்ப டாப்ல இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்க சாதாரணமா இருந்தாலுமே அவங்க கிட்ட தங்கம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் வருங்க. தங்கமும் சரி வெள்ளியும் சரி என்கிட்ட சேரவே மாட்டேங்குதுன்னு சில பேர்லாம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இந்த வழிபாட்டை வந்து நீங்க செஞ்சு பார்க்கலாங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து செம்பருத்தி இலையை வைத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான வழிபாடு நான் சொல்லியிருந்தேன். நீங்க அதையும் செய்து பார்க்கலாம். இதுவும் வந்து அதை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த வழிபாடு இப்போ நம்ம பார்க்க போறது. ஸோ இது உங்களுக்கு இந்த இலை உங்களுக்கு கிடைச்சதுனாலும் நீங்க தவறாம இந்த இலையை நீங்க பயன்படுத்தி இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யலாம். சில பேர்லாம் நான் ஒரு காலத்துல நிறைய தங்க நகையை வச்சிருப்பாங்க. ஆனா அதை வந்து சரியா பராமரிச்சிருக்க மாட்டாங்க. அதை வந்து யாரு கேட்டாலும் அவங்க கிட்ட எடுத்து கொடுக்கறது, எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தா அதை அப்படியே எடுத்து டேபிள் மேலே வைக்கிறது, டிவி பக்கத்துல வைக்கிறது, அப்புறம் அப்படியே எடுத்து நகை டப்பால வச்சிடுறது அப்படின்ட்டு அது ரெண்டு நாள் வந்து ஒரு அந்த பெட்ரூம்லேயே இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல வைப்பாங்க. ஒரு பொருளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தால் மட்டுமே அந்த பொருள் நீடித்து நம்மிடம் இருக்கும். இப்போ அந்த நகையெல்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அதோட அருமை பெருமையெல்லாம் வந்து அவங்க உணர்வாங்க. ஸோ நீங்கள் ஒரு அரை பவுன் தங்கம் உங்ககிட்ட இருந்தாலும் அதை வந்து லக்ஷ்மி தாயார் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் எப்படி வந்து அவங்கள பார்த்துப்பீங்க, அதே போல் ஜாக்கிரதையாக அவங்கள வந்து ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமை பூஜையில், ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை பூஜையில் நீங்கள் அந்த தங்கத்தை வைத்து அதற்கும் வந்து நீங்கள் சூடெல்லாம் காமிக்கலாம். அது வந்து ஒரு திருஷ்டி கழிக்கும் முறை தான். அது எல்லா பொருளுக்குமே அதிர்வுகள் உண்டு, எல்லா பொருளுக்குமே திருஷ்டியும் வரும். அதனால தங்க நகைகளை வந்து நம்ம வச்சு அதையும் வந்து நம்ம வழிபாடு செய்து அதற்கும் தூப தீப ஆரத்தி எல்லாம் காமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இந்த இலையை வச்சு நம்ம என்ன செய்யணும்? இதை வந்து நீங்க வெள்ளிக்கிழமையில செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன் தங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையுமே வெள்ளிக்கிழமை செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் சேர்வதற்கு மிக முக்கியமான இரண்டு கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாள். அதனால் இவங்க வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் செஞ்சாலும் நல்லது, அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செஞ்சாலும் நல்லது. உங்களுக்கு தேவையானது இந்த ஒரே ஒரு இலை. இது வந்து பூவரச இலை. இது வந்து அரச இலை கிடையாது, பூவரச இலை. இந்த பீப்பிலாம் செஞ்சு ஊதுவாங்க இல்லையா, அந்த இலை தான் இது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிற பூ பூக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புற சைடில் வந்து ரொம்ப ரேராக தான் இதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் கிராமத்தில் நிறையவே நம்ம பார்க்கலாம். இந்த இலை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக கிடைச்சதுன்னா இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல விஷயங்களே நடக்கும். இதில் வந்து ஒரு தாந்திரிக முறையும் நான் சேர்த்தே சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக தங்கம் உங்களிடம் சேருவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல கமெண்ட் செக்ஷனில் நிச்சயமாக நிறைய பேர் என் கூட ஷேர் பண்ணிப்பீங்கங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை செஞ்சுட்டு இது கூடவே ஒரு சக்தி வாய்ந்த மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தையும் நம்ம சொல்ல போகிறோங்க. ஸோ நல்ல இலையை எடுத்துக்கோங்க. இதை நல்லா தண்ணீரில் கழுவிட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம வைக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தங்கம் சேரணும்னாலே அந்த இடத்துல மஞ்சள் அப்படிங்கிறது இருக்கணும். அதனால மஞ்சள் பொடி நான் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கிறேன், ஒரு அரை டீஸ்பூன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சிட்டிகை சுத்தமான குங்குமப்பூ வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறு மொச்சை. ஸோ இதுதான் நீங்கள் வைக்க வேண்டியது. இதில் குங்குமப்பூ அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. மஞ்சள் வந்து குரு பகவானுக்கு உரியது, மொச்சை சுக்கிரனுக்கு உரியது. இந்த இலையை அனைத்தையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா மடித்து ஒரு கயிறு மாதிரி நீங்கள் மேலே கட்டிடுங்க. கட்டிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் வந்து உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். அதாவது ஆடு கவுண்டிங்ஸில் ஒற்றைப்படையில் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் உச்சரிக்கலாம். ஒன்பது முறை அல்லது வந்து நீங்கள் இருபத்தேழு முறை அப்படின்ட்டு நீங்கள் எத்தனை முறை வேணாலும் உச்சரிக்கலாம். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதாங்க. ஓம் நாராயணாய ஸ்வர்ணாய ஹரி ஓம். ஓம் நாராயணாய ஸ்வர்ணாய ஹரி ஓம். ஸோ குறைஞ்சது ஒன்பது முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து நம்ம இப்போ நூலில் போட்டு கட்டணும் இல்லையா, அதை வந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு நல்லா இறுக்கமாக மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களுடைய அந்த வலது உள்ளங்கையை மூடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதை வந்து உங்களுடைய வயிற்று பகுதி மேலே, பெண்கள் மட்டும்தான் இதை செய்யணும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது வந்து திருமணமாகாத பெண்களும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. உங்களுடைய வயிற்று பகுதியில் இதை வைக்கணும். வயிற்றில் எந்த பகுதி அப்படின்ட்டு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்டிங்கன்னா உங்களுடைய நாபி பகுதி, அதாவது தொப்புள்னு சொல்வோம் இல்லையா, அந்த பகுதியில் நீங்கள் உங்களுடைய வலது கையை இந்த பொருளோடு சேர்த்து அதுக்கு மேலே வச்சுட்டு, நீங்கள் ஆடைகள்லாம் அணிந்திருந்தாலும் அப்படியே மேலே வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். ஏன்னா வயிறு பகுதி அப்படின்றனா குரு பகவானுக்கு உரிய பகுதிகள் நம்ம உடம்புல இருக்குது. அதில் வயிறு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை நீங்கள் அதை மாதிரி உச்சரிச்சுட்டு அந்த நூல் கட்டின அந்த இலையை அந்த உள்ளார இருக்கக்கூடிய பொருளோடு சேர்த்து நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டோட அரிசி பானையில் அதை நீங்கள் வச்சிடுங்க. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை. யாருமே வந்து ரொம்ப ஓப்பனாக இவ்வளோ விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. பட் நம்மளுடைய சேனல் வந்து நிறைய புது புது உறுப்பினர்கள் தினந்தோறும் சேர்ந்துக்கிட்டே இருக்கீங்க. நான் ஸோ நான் பல சோர்ஸை பார்த்து தான் இதெல்லாம் நான் வந்து எடுத்து உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை வந்து எந்தவித தயக்கமும் இல்லாமல் செய்யலாம். நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இப்போது வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்ச உடனே அரிசி பானையில் போய் வைக்க போகிறீங்க. நீங்கள் நார்மலாக பயன்படுத்தக்கூடிய அரிசி ட்ரம்லேயோ அதில் ஒரு வாளியில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதிலே வச்சிடலாம். தனியாக அரிசி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. இதை வந்து எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த இலை கிடைச்சிதுன்னா நீங்கள் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை மாற்றலாம். அல்லது மாதத்தில் ஒரு நாள் உங்களுக்கு இந்த இலையை வந்து கிடைக்கிது அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் மாற்றிடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் கிடைக்கணும்னு சில பேருக்கு இந்த இலை கிடைக்கிறதே கஷ்டம். வெள்ளிக்கிழமை கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அந்த இலை வந்து யார்கிட்டையாவது சொல்லி வச்சு உங்களுக்கு கிடைக்குதுன்னா நீங்கள் அந்த நாள்லேயே உள்ளார இருக்கக்கூடிய பொருள் அப்படியே இருக்கட்டும், இலையை மட்டும் நீங்கள் அப்பப்போ மாற்றலாம். உள்ளார இருக்கக்கூடிய பொருளை நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புது பொருளை வச்சு இதை மாதிரியே நீங்கள் வந்து செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் மாற்றும் போது அந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வயிற்று பகுதியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி ட்ரம்மில் வைக்கணுங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இப்போ ரெண்டு லெவல் சப்ஸ்கிரைப், அதாவது மெம்பர்ஷிப் இருக்குது. ஒன்று ஸ்டார், அதுக்கப்புறம் டைமண்டு. ஸ்டார் லெவல் வந்து fifty nine rupees per month. டைமண்டுக்கு வந்து முன்னாடி அதிகமாக இருந்துச்சு, பட் இப்போ வந்து ரேட் வந்து two hundred rupees per month. சேரணும்னு நினச்சா நீங்கள் அதில் தாராளமாக சேர்ந்துக்கலாம். அப்படி சேர்றவங்களுக்கு மந்த்லி ஒன்ஸு நம்ம கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் நம்ம கிளியர் பண்ணுவோம். ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்க சேர்ந்துக்கலாம். நன்றி.